அட என்ன மனுசன்யா, இதனால் தான் இவர் மோடி படு வைரல் VIDEO, திருவிழா தயார். உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியை மிக பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறக்க இருக்கிறது. இது அரசியல் ரீதியாக ஒருபுறமும் ஆன்மீக ரீதியாக ஒருபுறமும் சென்று கொண்டிருக்க, பிரதமர் மோடி குறித்து குஜராத் பாஜக சமூக வலைதள பக்கத்தில் வெளியான வீடியோ இன்று உலகம் முழுவதும் இந்தியர்களை கடந்து வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் மத்தியிலும் பிரபலமடைந்திருக்கிறது. வாளியில் தண்ணீர் எடுத்து வந்து பிரதமரே கோவில் வளாகத்தை சுத்தம் செய்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்த எதிர்கருத்து கொண்டவர்கள் கூட மோடி இந்திய பிரதமராக இருப்பது மிகவும் பெருமையாக உள்ளது என குறிப்பிட்டு வருகின்றனர். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கூட சமீபத்தில் மோடிக்கு நிகரான தலைவர் யாரும் இல்லை என கூறியது தற்போது ஒரே வீடியோ மூலம் எதிர்த்தரப்பினர் கூட ஏற்றுக்கொள்ளும் வகையில் அமைந்திருக்கிறது.
ஹியூமனிட்டி எப்ப வரும் அப்படின்னாங்க, ஒரு சக மனிதனுடைய கண்ணீரை நம்முடைய கண்ணீராக பார்க்கும் பொழுது, ஒரு ஏழை தாயினுடைய பசியை நம்முடைய பசியாக பார்க்கும் பொழுது, எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்துட்டேன், என்னால படிக்க முடியுது, எதுவுமே தெரியாத அப்பா அம்மா வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைனால படிக்க முடியல, அதற்கு நான் என்ன செய்ய போகின்றேன் என்கின்ற கேள்வி கேட்கும் பொழுது அந்த மனிதம் என்பது பிறக்கும். என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க எல்லாருக்கும், நீங்க விருப்பப்படுறீங்களோ விருப்பப்படலையோ, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள உலகத்தினுடைய முதன்மை நாடாக இந்த நாடு மாறப்போகுது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பதினொன்றில் ஆரம்பித்து அஞ்சுக்கு வந்தாச்சு, பஞ்சாவதுல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மூணுக்கு போயிரும். அமெரிக்கா ரொம்ப தூரத்துல இருக்கு, பிடிச்சிருவோம். ஏன் நிலாவுக்கு போக முடியாதுன்னு சொன்னாங்க, போயிட்டு வந்துட்டோம் இல்லைங்க.